பிரான்ஸ் நாட்டின் எட்வர்டு தீவில் ஜான் போப்புக்கும் கேத்தரின் யுலாபுக்கும் மகனாக பிறந்தவர் யார்? இவர் பிரான்ஸ் நாட்டின் எட்வர்டு தீவுல பிறந்தவர் யாருன்னு கேக்குறாங்க. G U Pope. தமையனார் ஹென்றி, இந்த ஹென்ரியை போன்று தாமும் சமயப்பணி செய்ய தமிழகம் வந்தவர் யாருன்னு இந்த இடத்துல கேக்குறாங்க. G U Pope. தமது பத்தொன்பதாம் அகவையில் பத்தொன்பதாவது வயதில் சமயப்பணி செய்ய தமிழகம் வந்தவர் யாருன்னு கேக்குறாங்க. G U Pope. Chennai Santhome பகுதியில் சமயப்பணி செய்திருக்கிறாரு. திருநெல்வேலி சாயர்புரத்துல வந்து சமயப்பணி செஞ்சிருக்கிறாரு. தஞ்சாவூரிலும் சமயப்பணி செய்தார். இவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. G U Pope. Tirunelveli சாயர்புரத்தில் சமயப்பள்ளி நிறுவுறாரு. இந்த சாயர்புரத்தில் பள்ளிக்கூடத்தை நிறுவியவர் யாருன்னு இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. G U Pope. சமய கல்லூரியில் தமிழ் இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள் மற்றும் கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் போன்ற மொழிகளையும் கற்றுத்தர ஏற்பாடு செய்தவர் யாருன்னு கேக்குறாங்க. G U Pope. கணிதம், அறிவாய்வு அப்படின்னா தர்க்கம் செய்யறதுன்னு அர்த்தம், மெய்யறிவு அப்படின்னா தத்துவம்னு அர்த்தம், ஆகியவற்றை கற்பிக்கும் கல்லூரி ஆசிரியராக பணியாற்றியவர் யாருன்னு இந்த இடத்துல கேக்குறாங்க. G U Pope. Tirunelveli சாயர்புரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது வரை சமய பணி, அதாவது கல்வி பணி செய்தவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. G U Pope. தமிழகத்தில் சமய பணி செய்து கொண்டிருந்த இவர் இங்கிலாந்து சென்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டவர். இவர் யாருன்னு கேட்கிறாங்க. G U Pope. இங்கிலாந்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டில் திருமணம் செய்த இவர் திருமணத்திற்கு பிறகு தம் மனைவியுடன் தஞ்சாவூரில் வந்து சமயப்பணி செய்தவர். இவர் யாருன்னு கேக்குறாங்க. G U Pope. தஞ்சையில் பணியாற்றிய எட்டு ஆண்டில்தான் இவர் அந்த புறநானூறு, நன்னூல், திருக்குறள், திருவாசகம், நாலடியார் முதலிய நூல்களை படித்தார். இவர் யாரு? G U Pope. Tamil மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு எனும் ஏடுகளில் எழுதியவர் யாருன்னு கேக்குறாங்க. G U Pope. பொறுமை, சினமின்மை, நட்பு முதலானவற்றை விளக்கக்கூடிய அறுநூறு செய்யுள்களை ஆய்ந்து எடுத்து அதை தமிழ் செய்யுட்களம்பகம் என்று வெளியிட்டவர் யாருன்னு கேட்கிறாங்க. G U Pope.
குழந்தைகள் அறிய வினாவிடை முறையில் இரண்டு இலக்கண நூல்களையும் பெரியவர்கள் படிக்கும் வகையில ஒரு இலக்கண நூலையும் இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. ஜி யு போப். தமிழ் ஆங்கிலம் அகராதி ஒன்றையும் ஆங்கிலம் தமிழ் அகராதி ஒன்றையும், அதாவது டிக்ஷனரி தான் சொல்றாங்க, தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கும் ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கும் அந்த டிக்ஷனரியை வெளியிட்டது யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஜி யு போப். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் உதகமண்டலம் சென்று சமயப்பள்ளி தொடங்கியவர் யாருன்னு கேக்குறாங்க. ஜி யு போப். கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை இருபத்தி மூன்று வருடங்கள் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் தமிழ் தெலுங்கு கற்பிக்கும் ஆசிரியராக பணியாற்றியவர் யாருன்னு இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. ஜி யு போப். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறில் திருக்குறளை ஆங்கிலத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தை ஆங்கிலத்திலும் வெளியிட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. ஜி யு போப். தம் வாழ்நாளின் இறுதி காலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் முதலிய நூல்களை வெளியிட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. ஜி யு போப். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தம் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யாருன்னு கேக்குறாங்க. ஜி யு போப்.